ஜோதிடம் பேசுவோம்ல, இது வந்து திதியை பற்றின பேசிக்கிறோம். போன பா பார்க்காதவங்க கேட்காதவங்க அதை கேட்டு வந்தீங்கன்னா முழுமையாக புரியும். இப்போ ரெண்டாவது பாகத்துக்குள்ளே போயிடலாம். முதல்ல தெய்வம் அப்படின்னு சொன்னால் தூரம் சொல்லியிருந்தோம். இப்போவும் தூரத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த சூரியனும் சந்திரனும் தூரம் ஏன் கணக்கு எடுக்கிறோம் அப்படின்னீங்கன்னா, தெய்வத்தை வணங்குறதுக்காக தான் மிக முக்கியப்படுத்துகிறோம். அது ஏன் அந்த தெய்வத்தை வணங்குறதுக்காக முக்கியப்படுத்துகிறோம்னா செல்வத்துக்குன்னு சொல்கிறோம். அந்த செல்வமும் முடங்கி போகிற ஒரு சமாச்சாரம் உண்டு. அது ஏன் அப்படிங்கிறதுக்கு கே சொல்கிறேன். சந்திரன் சூரியன் நகர்வு நக நகர சந்திரன் மேலும் செவ்வாய் அதாவது பூமியின் மீதும் பட்டு அந்த நிழல் வந்து அந்த ஒளி வந்து சந்திரனோட ஒளி வந்து எல்லாமே அந்த வானமண்டலத்தில் நடக்கிற சுழற்சியில் வந்து பன்னெண்டு ராசிகளில் பத்து ராசிகளின் மீது மட்டும் சூரியனின் ஒளி விழுகிறது. சந்திரன் நகர நகர அது ராசிகள் மாறிட்டே இருக்கும். பத்து ராசிகளில் விழுகும், ரெண்டு ராசிகளில் விழுகாது. அந்த ரெண்டு ராசிகள் விழுகாத இடங்கள் இருளா இருக்கும், இருட்டா இருக்கும். அதை சூனியம் அப்படிங்கிறது வடமொழி சொல்ல சொல்றாங்க. இந்த திதி அப்படிங்கிறது என்னன்னா, இந்த சூரியன் தூரம் இவ்வளவு தூரம் நகர்ந்துச்சுன்னா சந்திரன் வந்து சூரியனிலிருந்து இந்த இடம் சூனியமாகுது, இருளாகுது அப்படிங்கிறதா. இருட்டுன்னு சொல்லலாம், சூனியம்னு சொல்லலாம். வடமொழி சொல்ல சொல்லும்போது சூனியம், தமிழ் சொல்லா சொல்லும்போது இருட்டு பாகம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு ராசிகளுக்கு சூரியனின் வெளிச்சம் கிடைக்கவில்லை என்கிறத தெளிவுபடுத்துறதுக்கு இது வார்த்தை எப்படி இருந்தாலும் சரி, புரிதல் இதுவாக இருக்கட்டும். அப்போ நம்மளுக்கு சுலபமாக புரிஞ்சிடும். அப்போ அந்த ரெண்டு பாவங்களுக்கு இருட்டாக இருக்கும்போது அது என்னென்ன பாவகமாக காலச்சக்கரத்தில் ஒரு கணக்கு இருக்கு. பன்னெண்டு ராசிகளுக்கு எந்தெந்த ராசி என்ன கிரகம் வந்து சூனியமாகுதுன்னு சொல்லுது, அதை ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த பாவகம் கை கொடுக்காது, லக்னத்திலிருந்து எந்த பாவகம் இருளாக இருக்குது, இருட்டாக இருக்குது, அந்த இருட்டு பாகத்தினால எவ்வளோ என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கும் கணக்கெடுக்கிறதுக்கும் திதி ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அந்த திதி தெரிஞ்சால் தான் எந்த பாவகம் நம்மளுக்கு வந்து வெளிச்சம் கிடைக்கல, அந்த பாகவத்துக்குரிய கோயில் எது, அந்த பாகவத்துக்கு வெளிச்சம் தர வேண்டிய அவசியம் இருக்குது, அந்த தெய்வ ஒரு வெளிச்சம் இருக்கும்போது அந்த இருள் நீங்கும். ஒரு தீபம் ஏற்றும் போதுதான் இருள் நீங்கும் இல்லையா? அந்த வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கு என்ன பண்றது அப்படின்னு ஒரு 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 மெத்தடை யோசிச்சாங்க பெரியவங்க. நான் ஒரு கதை மாதிரியே சொல்றேன். மெத்தடை யோசிச்சாங்க, அதற்கான மெத்தேடுகளையும் கோயில்களையும் உருவாக்கி வச்சாங்க. அந்த கோயில்களுக்கு இப்படி இப்படி விஷயங்களை கொடுத்தோம் அப்படின்னா அந்த இடம் வெளிச்சமாகும். நம்மளுடைய அந்த ஒளி வந்து நம்ம மேலே, நம்மளோட ராசியில நம்ம பிறந்த காலகட்டத்தில் இருள் இருக்கக்கூடிய இருளை நீக்கும் அப்படிங்கிறது சூட்சமமாக சொன்னாங்க. பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க, கோயில்களும் கொடுத்துருக்காங்க. அதை நீக்கிக்க முடியும். ஆனால் அதையே திதியின் மூலமாக கண்டுபிடிக்கிறோம். இவ்வளோ தூரங்கிறது தெளிவாக தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் திதின்னு அதில் ஜாதகத்தில் குறிச்சிருப்பாங்க. அதை நம்ம ஜாதகம் தனியாக பார்க்கும்போது பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன திதியில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற விவரத்தையும், அந்த திதியில் என்னென்ன பாகவங்கள் லக்கணத்திலிருந்து எத்தனா பாகவம் முடங்கி இருக்குங்கிறதையும், அதனால் என்ன பாதிப்பு வருங்கிறதையும், அந்த கோயில் எது எப்படி நீக்கிக்கிறதுங்கிறதையும் வழிபாட்டு முறைகளையும் சொல்லி சொல்லுவோம். இதுதான் திதி. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள தூரம், அந்த தூரத்தினால் ஏற்படுகிற இருள், அந்த தூரத்தை நீக்கி அந்த இருளை நீக்கி தரக்கூடிய கோயில், அந்த கோயிலினால் நாம் அடைய வேண்டிய பயன் ஒன், அதன் மூலமாக அந்த கோயில் அந்த தெய்வத்திற்கான வழிபாட்டு முறையில் நாம் அடைவது என்னவென்றால் செல்வம். செல்வத்தை அடைவதற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை உடைத்தால்தான் திதி முழுமையை, திதி இருளை கடந்து ஒளி பெற முடியும் வாழ்வு என்பதுதான் திதியின் சூட்சமமாக நாம் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும்.